மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், எனது நேசரை யாராவது பகைத்துக்கிட்டா அவங்களோட நான் யுத்த பிரகடனம் செய்கிறேங்கிறான். புகாரில் இருக்குன்னு சொல்லிட்டோமா? அப்ப வலின்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றா தான் அல்லாஹ் ஒரு சட்டத்தை போடுவான். இந்த உலகத்துல யார் நல்லவர் அவர் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னா அவங்களோட நீங்க பகைக்காதீங்க என்று இறைவன் நமக்கு சட்டம் போட்டதே அர்த்தம் இல்லாம போயிடும். செய்ய முடியாத ஒண்ணு அல்லாஹ் செய்ய சொல்றான்னு வந்துடும். அப்ப நம்மளால புரிய முடியாதனாலதான் அல்லாஹ் சொல்றான். இன்னொன்னு, நம்ம ஒரு ஹதீஸை கூட ஆதாரபூர்வமான ஹதீஸா பலவீனமான ஹதீஸா அப்படிங்கறத நம்ம எடை போடுறோம்லங்க, அந்த அறிவிப்பாளர் வரிசையை வச்சுதான் எடை போடுறோம். அறிவிப்பாளர் வரிசையில உள்ளவங்க எல்லாம் நல்லவங்க இருந்தாதான் இந்த ஹதீஸு சஹீஹு ஆதாரபூர்வமானதுங்கிறோம். அப்ப நல்லவர்னு நம்ம முடிவு பண்ண போய் தானே நம்ம அந்த ஹதீஸை சஹீங்கிறோம். அப்ப நல்லவர்ன்றாலும் யாரும் நமக்கு தெரியாதுன்னு சொன்னா இது ஆதாரபூர்வ Hadhees நம்ம முடிவு பண்றதுல அர்த்தம் இல்லாம போயிடும், நல்லவங்கிறோம். அதே போல அல்லாஹ் Quran ல சொல்றான், வாஷிஹிது தவை அத்லிம் மின்கும், உங்களை நல்லோர்களை நீங்கள் சாட்சியாளர்களா ஆக்குங்கள்ங்கிறான். அப்ப நல்லவர்கள் அப்படின்னு நம்மளால யாருன்னு அடையாளம் கண்டப்பட முடியும் அப்படிங்கறதுனாலதான் அவங்களெல்லாம் நீ சாட்சியாளர்களா ஆக்குங்க என்று அல்லாஹ் தாலா சொல்றான். இப்ப இதுவெல்லாம் என்ன வழங்குது? நல்லவங்க யாருண்டு ஹக்கீக்கத்துல அவங்களுடைய மனசு ரீதியில எப்படி அது அல்லாஹ் நான் மறுமையில முடிவு பண்ணுவான். இந்த உலகத்துல உங்களுடைய செயல்பாடை வச்சு நல்லவரா இருக்கிறாரு, வார்த்தை நல்லா இருக்கு, செயல் நல்லா இருக்கு, யாருக்கும் இடையூறு கொடுக்கறது இல்ல, அல்லாஹ்வுடைய கடமையெல்லாம் சரியா நிறைவேற்றாரு, அவராங்க நல்ல மனுஷங்க நம்ம சொல்றோம்ல. இந்த நிலையில இருந்தா நம்முடைய பார்வைக்கு நல்லவர், அவ்வளவுதான். உள்ளுக்கு நுழைஞ்சு பார்க்க முடியுமாங்கிறது அது அல்லாஹ்வுடைய சப்ஜெக்ட். வெளியே வச்சுதான் இந்த சட்டம் எல்லாம் நல்லோர்களை சாட்சியாளர் ஆக்குங்கள், நீதவாதங்கிறது வெளிப்படையை கவனிச்சுதான். நீங்க நல்லோர்களை எல்லாம் பயக்காதீங்கன்னு அல்லாஹ் தாலா சொன்னது வெளிப்படையை கவனிச்சுதான். அதே போல அல்லாஹ் தாலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா வகூனு மா சாதிகீன், இறை நம்பிக்கையாளர்களே அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்க, உண்மையாளர்களோடு இருங்கங்கிறான். இப்போ உண்மையாளர்கள் அப்படிங்கிறது நல்லவங்கன்னு அர்த்தம். நல்லவங்களோடு இருங்கன்னு அல்லாஹ் சட்டம் போட்டாலே நல்லவங்க யாருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுங்கிறனாலதான் அல்லாஹ் தாலா இந்த சட்டத்தை போடுறான். இதுவெல்லாம் வெளிப்படையை கவனிச்சு இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, நல்லவங்களா அவங்களோட சேர்ந்துக்கிறீங்க, கெட்டவங்களா அவங்களோட சேராதீங்க, இதெல்லாம் ரொம்ப நம்ம சொல்றோம். நம்முடைய பிள்ளைகிட்ட கூட சொல்லுவோம் அவன் நல்லவனா தான் நல்லவன். அதை வெளிப்படை கவனிச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆக நல்லவர்கள் யார் அப்படிங்கிற நம்மள கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கறனாலதான் இறைவன் இப்படி சட்டம் போடுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறனும். ஒரு Hadhees ஆதாரபூர்வமானதா பலவீனமானதை கண்டுபிடிக்கிற கூட அந்த அறிவிப்பாளர்கள்லாம் நல்லவர்களா இருக்கிறான்னு முடிவு பண்ணனாலதான் இப்ப இதுவெல்லாம் அறிவிக்குது நல்லவர்கள் யாருங்கிறத நம்ம அடையாளம் கண்டு கொள்ள முடியும் அப்படிங்கிறத.
கேளுங்களேன். கேசர் மாத்திராங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. என் பேர் நூர் முகமது. இப்போ சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமால் கேட்ட இதுக்கு வந்து தங்களுடைய பதில் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது நல்லவர்களை நம்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கண்டுகொள்ளலாம், அல்லாவிடத்தில் நல்லவராங்கிறது நமக்கு கண்டுகொள்ள இயலாதுன்னு சொன்னாங்களா? அது கரெக்ட் தானே? அது அதான் நம்ம நிலைப்பாடு. நமக்கு தேவைப்பட்ட விஷயங்கள் நல்லவர் நம்ம நினைப்போம், அல்லாட்ட நல்லவரானா அது அல்லாதான் தெரிவான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்களே தவிர யார் அல்லாவிடத்திலும் நெருக்கமான நல்லடியார்களா இருப்பார்கள் என்பதை நம்ம கண்டுபிடிக்க முடியாதுன்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு கருத்து தான், நல்லவர்களை கண்டுபிடிக்கிறதுனா வெளிப்படையான சில செயல்களை வச்சு நம்ம ஒருத்தர் நல்லவர்னு சொல்லுவோம், நம்ம நல்லவர் நினைச்சு சம்பந்தம் பண்ணுவோம், கல்யாணம் பண்ணி கொடுப்போம், கொடுக்கல் வாங்கல வச்சிருப்போம், மனித சக்திக்கு உட்பட்டு நம்ம சில கணக்குகளை போட்டிருப்போம், அதுல நல்லவர்னு தெரிஞ்சா நல்லவர்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அல்லாவிடத்துல இறை நேசர் நல்ல அடியார் தான் என்பது நமக்கு சொல்ல முடியுமான்னா மறுமையெல்லாம் தெரியும். அவங்களும் கரெக்டா தான் சொல்றாங்க, நம்மளும் அதான் சொல்றோம், அதுல மாற்று கருத்து இல்லை. நான் சொன்னது அடிப்படையான விஷயம். நல்லவராகவே இருக்கட்டுமே, கன்ஃபார்ம் ஆனவங்களா இருக்கட்டுமே, அவங்கள போய் கூப்பிடுறது எப்படி?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் கேள்வி ஜமால் உஸ்தாத் அவர்களுக்கு. நம் சுன்னத் ஜமாத்தை சார்ந்த ஒரு அன்பர் ஒரு நீண்ட Hadhees ஐ நீண்ட சனதோடு நிறைய கிதாபுகளுடைய ஆதாரத்தோடு இது வழிமார்களை அழைத்தால் பதில் தருவார்கள் என்பதற்கு சான்றாக யா முஹம்மத் என்று அழைக்கும் பொழுது அங்கு நான் பதில் தருகிறேன் என்ற ஒரு நீண்ட Hadhees ஐ வச்சாங்க. அந்த நீண்ட Hadhees உம் அல்பானிங்கிற அவங்க சஹீஹாக பதிவு செய்கிறார் என்பதையும் நீங்கள் சொன்னீர்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன்டா, இதுவரையும் எதிர்த்தரப்பினர்கள் லயீஃபை மட்டும் ஒதுக்கி கொண்டு வந்தார்கள், இன்று சஹீஹையும் சேர்த்து ஒதுக்குகிறார்களே, வருங்காலத்தில் Hadhees ஏதும் மிஞ்சுமா என்பதற்கு தாங்கள் பதில் தரும்.
அந்த Hadhees ல யா முஹம்மத் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் பொழுது, அதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என் கபருக்கு வந்து யா முஹம்மத் அப்படின்னு சொன்னாக்கா லாஜப் துஹு, நான் பதில் அளிப்பேன் அப்படின்னு இருக்குது. இது முஸ்னத் அபி அலாவில் இருக்குது. அல்பானி வந்து அல் சில்சலத்து சஹீஹா அப்படின்னு ஒரு கிதாப் எழுதுகிறாருங்க. அதுல இந்த Hadhees அவர் கொண்டு வந்துட்டு இது வந்து ரிஜாலுஹு ரிஜாலு சஹீஹி, இதுல வருகின்ற அறிவிப்பாளர்கள் எல்லாம் ஆதாரபூர்வமானவங்க தான் அப்படிங்கிற வார்த்தையும் சுட்டி காட்டுறாரு. இது ஹைசமி இமாம் அவங்க சொல்லி காட்டுறதாகவும் சொல்றாரு அந்த கிதாபுல. அப்படிங்கிறது முன்னாலே சொல்லப்பட்டு விட்டது. அவங்க சொன்னாங்க அது அல்பானியே சொன்னாலும் எங்களிடத்தில் பலவீனம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை அவங்க சொல்லிட்டாங்க. அதனால யாரு சகின்னு சொல்றாங்களோ அதை நம்புவாங்க, யாரு பலவீனம் சொல்றாங்களோ அதை விடுவாங்க. இதுதான் இயற்கை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அமீன். என் பேர் அமீன். என்னுடைய கேள்வி சகோதரர் பி Jainul Abdeen அவர்கிட்ட. தினமும் வந்து நிறைய பேர் செலவாத் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது எத்தனை பேர் சொன்னாலும் அல்லாஹ்வோட தூதர் அவருக்கு கேட்கும் அப்படின்னு எதிர்த்தரப்பு அவரு பதில் சொன்னாரு. என்னோட கேள்வி என்னன்னு சொன்னா, எத்தனை பேர் சொன்னாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குமா, இல்ல காட்டப்பட காண்பிக்கப்படுமா? இதன் மூலியமா அவுலியாக்களுக்கு கேட்கும் இல்ல எங்க ஆதாரம் இருக்கு? இதை வச்சு அவங்க என்ன நிறுவ வராங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸ்தானத்துக்கு இறந்தவங்க எல்லாரையுமே சமமாக்குறாங்களா, இல்ல இறந்தவங்க எல்லாரையுமே அல்லாஹ்வோட தூதர் அவங்களுடைய ஸ்தானத்துக்கு நம்ம வச்சிடலாமா? எல்லாருக்குமே காது கேட்கும் அல்லாஹ்வோட தூதர் கேட்கறதுனால அப்படின்னு அவங்க சொல்ல வராங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அவங்க அந்த மாதிரி சொல்ல வரல. ஏன்னு கேட்டா நேற்றும் இன்று வரைக்கும் நடந்த விவாதத்திலேயே அவங்க தங்களுடைய நிலையை தெளிவுபடுத்தினாங்க. ஒருத்தர் கொடுத்தது அவருக்கு மட்டும்தான், ஒவ்வொருத்தருக்கு கொடுத்தது அதுக்கு தனித்தனி ஆதாரம் காட்ட வேண்டும். மூசா நபி கொடுத்ததுனால அனைவருக்கும் அது இருக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடாது. ஈசா நபி கொடுக்க தான் ஈசா நபி கொடுத்தான் என்பதை தான் சொல்லுமே தவிர அது அனைவருக்கும் இருக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடாது என்பதை அவங்களே தங்களுடைய வாதத்தில் இர ஒன்றரை நாள் விவாதத்திலையும் அதை பல தடவை சொல்லி இருக்கிறார்கள். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து என்ன கொடுக்கப்பட்டதாக ஆதாரம் வருகிறதோ அது அவர்களுக்கு மட்டும்தான். எது வருகிறது அது மட்டும்தான். எது வருகிறது? சலவாத்து சொன்னீர்களேயானால் அதை சொல்லி எனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக வேண்டி வானவர்கள் இருக்கிறார்கள், கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை அதை சொல்லும்போது நம்ம நம்பணும். நம்ம சலவாத்து சொன்னோம்னா இது உங்களுக்கு கேட்காது, அது வேற உலகம் அது. அதே நேரத்தில் இந்த செய்தி நம்ம உம்மத்துல செலவாத்து சொல்றாங்கிற அந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு போகணும்னு அல்லாஹ் விரும்புறான். அதுக்குன்னே அல்லாஹ் என்ன செய்யறான்னா மலக்குகளை நியமித்திருக்கிறான். மலக்குகளை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த உலகத்தில் உள்ளதுக்கு தொடர்பு கொள்வார்கள், அந்த பர்சகில உள்ள கபர் உலகத்திலையும் தொடர்பு கொள்வார்கள், மீடியேட்டரா இருப்பார்கள். நம்ம எப்ப செலவாத்து சொன்னாலும் அதை கொண்டு போய் சேர்ப்பார்கள். இவ்வளவுதான் அதுல உள்ள விஷயங்கள். இதை நம்ம நம்பத்தான் வேணும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன பிறகு என்ன செய்யக்கூடாது, அதை மறுக்க கூடாது. ஆனால் இதை வைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு செலவாத்தெல்லாம் எத்தி வைக்கப்படுகிற காரணத்தினால் நாங்கள் யாரையெல்லாம் இறைநேசர் என்று சொல்கிறோமோ அத்தனை பேருக்கும் நாங்கள் என்ன கூப்பிட்டாலும் அது அவர் காதுக்கு போய் சேரும் என்று சொல்வார்களே ஆனால் அது சொல்லக்கூடாது என்பதை அவங்களே தங்களுடைய வாதங்களை ஒப்புக்கொண்டாங்க. அது ஆதாரம் ஆகாது. இதை வைத்துக் கொண்டு இதுக்கு ஆதாரம் என்று சொல்லவே கூடாது. அதே மாதிரி வந்து கேட்பேன்னு கூட சொல்லல, எத்தி வைக்கப்படும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதுக்கு இங்க மலக்குகள் இருந்து எத்தி வைப்பாங்க, நல்லடியார்கள் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா மலக்குகள் கொண்டு போய் எத்தி வைப்பாங்கன்னு ஆதாரம் காட்டினா தான் அதை சொல்ல முடியும். அதுவும் சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூட எதை எத்தி வைக்கிறதுக்கு அல்லாஹ் மலக்கை நியமித்திருக்கிறானோ அதுதான் நம்பணுமே தவிர மற்ற இந்த பேசிக்கிட்டு இருக்கிறோம் உட்கார்ந்து இதெல்லாம் எத்தி வைப்பானா?
இது எத்தி வைக்க மாட்டான், எத்தி வைக்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. அப்ப நம்ம இது பொதுவான உசூலை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவங்களும் நம்மளும் ஒத்த கருத்து தான் இதை வாதிட்டோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வாதிட்டோம்? ஒரு ஆளுக்கு ஒரு விஷயம் கொடுப்பதாக சொன்னால் அது அவருக்கு மட்டும்தான். ஒரு ஆளுக்கு கொடுத்ததிலிருந்து அனைவருக்கும் என்று புரிந்து கொள்வது அதுல அதுல லாஜிக் இல்ல.